அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழரசி பேசுறேன். காலை வணக்கம் உறவுகளே. அம்மா என்ன செய்யறேன்னா, காலையில வந்து கேழ்வரகு கூழ் செஞ்சது, அதுதான் அம்மா இன்னைக்கு சாப்பிட போறேன். இதை பாருங்க, கேழ்வரகு கூழ், முருங்கைக்கீரை கூட்டு, கருவேப்பிலை வச்ச ஒரு துவையல். இதுதான் காலை இன்னைக்கு எனக்கு டிஃபனு. குளிச்சேன்ப்பா, குளிக்கவும் ரொம்ப பசி தாங்கலை. சரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அடுத்தபடி எல்லா வேலையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அம்மா கிச்சனுக்குள்ளே முடியாந்துட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேக்கப் போட்டுக்கிட்டு அம்மாவோட மே ஒரிஜினல் மேக முகத்தை பார்க்கணுன்னு சொன்னீங்களே, இதுதான் அம்மாவோட ஒரிஜினல் முகம் பார்த்தீங்களா? எந்த மேக்கப்பும் இப்போ தான் குளிச்சுட்டு வந்திருக்கேன், தலையெல்லாம் ஈரமாக இருக்குது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு அம்மா வீடியோ போடுறேன். அம்மாவோட சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குது, அம்மா எப்படி சாப்பிட்றேன், நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அம்மா சாப்பிட்ற சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அம்மாவோட மேக்கப் இல்லாத முகம் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. மறந்துடாதீங்க. இந்த முகத்தை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க. பாய் தங்கங்களே.